கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம மற்றவங்களுக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பவும் கிடைக்கும். அது அதே ஆள் மூலமாக வரலனாலும் வேற ஒரு வழியாக நமக்கு திரும்ப வரும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 11:18. துர்மார்க்கன் விருதா வேலையை செய்கிறான், நீதியை விதைக்கிறவனோ மெய்ப்பலனை பெறுவான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? துன்மார்க்கன், அதாவது கெட்டவன் எதை செய்கிறானோ அது அவனுக்கு திரும்ப வருமா. ஒரு முறை ஒரு குளக்கரையில் ஒரு கொக்கு வாழ்ந்துட்டு இருந்தது. அங்கே இருந்த மீன்கள் அது பிடிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தது. அப்போ ஒரு நாள் பசியா ஒரு நரி அந்த இடத்துக்கு வந்துச்சு. அதுக்கு சில மீன்களை பிடிச்சு கொடுத்தது அந்த கொக்கு. அது ரொம்ப பசியாக இருந்ததுனால நல்லா சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக அதுக்கு நன்றி சொல்லிட்டு, என் வீட்டுக்கு ஒரு நாள் விருந்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. இந்த நரிக்கு நல்லா சாப்பாடு கொடுத்துருக்கோமே, அதனால நமக்கு நல்லா சாப்பாடு கொடுக்கும் அப்படின்னு இந்த கொக்கு நினச்சிட்டு கம்மியாக சாப்பிட்டுட்டு விருந்துக்கு போச்சு. அங்கே போனால் ஒரு தட்டில் கொஞ்சம் சூப்பை ஊற்றி வச்சுருந்தது அந்த நரி. அந்த நரி நல்லா நாக்கை வச்சு நக்கி நக்கி குடிச்சிருச்சு. இந்த கொக்கால தன்னுடைய அழகை வச்சு குடிக்கவே முடியல. அது பட்னியாக தான் வீட்டுக்கு போச்சு. இந்த கொக்குக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. எப்படியாவது இந்த நரியை பழி வாங்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தது. அதனால இன்னொரு நாள் அந்த நரியை தன்னுடைய வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டுச்சு அந்த கொக்கு. அப்போ நரி நினச்சிது, நமக்கு மீன்லாம் பிடிச்சு கொடுத்துச்சுல்ல, அதனால நல்ல சாப்பாடு இருக்கும் அப்படின்னு பட்னியாகவே போச்சு விருந்துக்கு. அங்கே போய் பார்த்தா ஒரு நீல குடுவையில் சாப்பாடை போட்டு வச்சிருந்தது அந்த கொக்கு. இந்த கொக்கு தன்னுடைய அழகை உள்ளே விட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுச்சு. ஆனால் நரியால் தன்னுடைய வாயை அது உள்ளே விட முடியல. அப்படியே விட்டாலும் சாப்பாடு எட்டலை. பசியாக போயிடுச்சு வீட்டுக்கு அந்த நரி. எதை நம்ம செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். இந்த கொக்கு நல்லது செஞ்சிச்சுல, ஏன் திரும்பி வரல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக ஒரு நாள் அது நடக்கும். நம்ம கதையில் அது இப்போ இல்லை, அடுத்த கதையில் சந்திப்போம்.